எங்களுடைய தென்னாட்டு அம்பேத்கர் அண்ணன் பாபா சாஹிப்பாக வாழ்ந்த டாக்டர் அம்பேத்கராகவே இந்த பகுதியில் தென்னாட்டு அம்பேத்கராக இருந்த எங்கள் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இந்த முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகர்வதற்காக ஜெய்பீம் மாடல் என்ற ஒரு மாடலை அறிமுகப்படுத்தி இந்த மக்களை அரசியல்த்துவப்படுத்தினார். அப்படி அரசியல்த்துவப்படுத்தினால் மிகப்பெரிய ஒரு அரசியல் படுகொலையை செய்து அவருடைய வழக்கு விசாரணையை முழுமையான எல்லா குற்றவாளிகளையும் கைது செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். இந்த வழக்கு இந்த அரசுக்கு சம்பந்தம் இல்லை என்றால் இந்த வழக்கை CBIக்கு ஒப்படைத்து விடுங்கள் என்று எங்களுடைய தேசிய தலைவர் அண்ணன் தென்னாட்டு அம்பேத்கர் அவர்களுடைய உடலுக்கு மலர் வைக்கும் பொழுது இந்த அரசுக்கு மட்டும் இந்த வழக்கில் சம்பந்தம் இல்லை என்றால் இந்த ஆளும் அரசிற்கு நீங்கள் CBIக்கு ஒப்படைத்து விடுங்கள் என்று பெகஞ்சி மாயாவதி அவர்கள் சொன்னார். ஆனால் இன்று வரை இதை CBIக்கு ஒப்படைக்காமல் இருக்கின்றது. எனவே இந்த வழக்கை CBIக்கு எடுத்து செல்ல வேண்டும். எங்கள் அண்ணனுக்கு ஒரு தென்னாட்டு அம்பேத்கரான அண்ணன் பாபா சாஹேப் ஆக வாழ்ந்த நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த கூட்டத்திலே பாபா சாஹேப் அம்பேத்கருடைய புகழையும் பாபா சாஹேபுடைய வரலாற்றையும் பேசுவதற்காக இந்த நிகழ்ச்சியை துவங்கி இருக்கின்றோம். இந்த கூட்டம் பொதுக்கூட்டம் நம்முடைய தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ராஜாராம்ஜி அவர்கள் இதனுடைய சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்றார். நீங்க கேட்கலாம் சார்.
வரவிருக்கிற தேர்தலில் வந்து நீங்க கட்சியை வந்து பிரதானப்படுத்தி முன்னிலைப்படுத்துன்னு சொல்றீங்க. வரும் 26 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கா? ஏதாச்சும் வியூகங்கள் அமைச்சிருக்கீங்களா?
பகுஜன் சமாஜ் கட்சி என்பது இப்போது கூட்டணி என்று வைத்துக் கொண்டால் இவர்களுடைய இயக்கங்களுக்கு எந்த கட்சி கூட்டணியிலே தமிழ்நாட்டிலே இருந்திருக்கின்றது. பல கட்சிகள் மிக பலமாக இருந்த கட்சிகளை பலவீனப்படுத்துவதற்காக கூட்டணி என்ற போர்வையிலே எந்த தலைமையிலே ஆட்சி அமைக்கின்ற, எந்த தலைமையிலே கூட்டணி அமைகின்றதோ அந்த கட்சிகள் பலவீனப்படுத்துவதாகத்தான் இருக்குமே ஒழிய கூட்டணி என்றுமே வந்து பலன் தராது என்பது எங்களுடைய நோக்கம்.
தனித்துதான் போட்டி.
தனித்து போட்டியிடுகின்றோம் 234 தொகுதிகளிலும்.
தமிழக வெற்றி கழகம் வந்து இந்த யானை சின்னத்தை வந்து பயன்படுத்துறாங்க, யானையோட சிம்பிளை வந்து பயன்படுத்துறாங்கிற ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கு. இப்போ வந்து எலெக்ஷன் வரைக்கும் இன்னும் ஒரு 10-11 மாதங்கள் தான் இருக்கு. அந்த வழக்கு எந்த இதுல இருக்குங்க சார், ஸ்டேட்டஸ்ல இருக்குங்க?
தமிழக வெற்றி கழகத்துடைய சின்னம் என்பது யானை சின்னம் கிடையாது.
யானை சின்னம் கிடையாது, பயன்படுத்தப்பட்டிருக்கு.
இந்தியாவிலே வந்து தேர்தல் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்டு மத்திய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சியுடைய சின்னம் மட்டுமே யானை. ஏற்கனவே இங்கு பாட்டாளி மக்கள் கட்சி யானை சின்னத்தை பயன்படுத்தினார்கள். ஆனால் அந்த யானை சின்னம் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தேசிய சின்னம் என்பதற்காக அவர்கள் பயன்படுத்த முடியாமல் போனது. அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியின் சின்னமான யானையை ஒரு அரசிதழில் வெளியிட்ட பிறகு அந்த அரசியலில் வெளியிட்ட சின்னத்தை வேறு எந்த கட்சி கொடிகளுக்கோ அல்லது வேறு எந்த சின்னங்களுக்கோ அந்த கட்சிகளோ பயன்படுத்தக்கூடாது என்று அரசாங்கத்துடைய உத்தரவு இருக்கின்றது. அதையும் மீறி அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். இது சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்திலே மிக விரைவிலே வந்து வெளிப்படும்.
முதல்வர் பதவி அடையிறதா இலக்குன்னு சொல்றீங்க. ஆனா தமிழகத்தில் இரண்டு பிரிவுகளை செயல்படுறதா ஒரு விமர்சனம் இருக்கு.
எந்த பிரிவுல சொல்றீங்கன்னு எனக்கு புரியல.
நீங்களும் திருமதி ஆம்ஸ்ட்ராங் தனித்தனியா செயல்படுற ஒரு விமர்சனம் இருக்கு.
அது வந்து ஆளுங்கட்சியுடைய வந்து மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி. எங்கள் அண்ணனை படுகொலை செய்தவர்கள் இந்த கட்சியிலே பிளவு இருப்பதாக ஒரு அந்த கட்சியுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக இது போன்ற ஒரு புரளியை கிளப்பி விட்டிருக்கின்றார்கள். அது போன்ற எந்த விதமான பிரிவும் எங்களில் கிடையாது. தேசிய ஒருங்கிணைப்பாளர் வந்திருக்கின்றார். இங்கு கட்சியுடைய தலைமை பெகஞ்சி தான் தேசிய தலைமை. பெகஞ்சி அறிவித்தவர்கள் மாநில தலைமை. மாநில தலைமையின் கீழ் செயல்படுபவர்கள் மட்டும்தான் பகுஜன் சமாஜ் கட்சி என்று தெளிவாக எங்களுடைய கோஆர்டினேட்டர் வந்து தெளிவாக இங்கு பிரஸ் நோட் கொடுத்திருக்கின்றார். ஆகையினால் வந்து இது ஆளுங்கட்சியுடைய சதி.
ஏன்னா அவங்க வந்து நிறைய இடங்கள புறக்கணிக்கப்படுவதாகவும் நிகழ்ச்சிக்கு கூப்பிடுறது இல்லைன்னு சொல்லப்படுது.
அனைத்து நிகழ்ச்சிகளிலும் எங்கள் குடும்பம், அதாவது எங்கள் கட்சி அண்ணனுடைய குடும்பத்தை பார்த்து கொள்ளும். அவர்கள் அரசியலில் செயல்படுவதை விட குடும்பத்தை பார்த்துக் கொள்வது நல்லது. அரசியல் ரீதியாக நாங்கள் அனைவரும் அவர்கள் குடும்பத்திற்கு ஆதரவாக இருப்போம். அரசியலில் ஈடுபடுவது அல்ல என்பது எங்களுடைய தேசிய தலைமையுடைய உத்தரவு.
அப்ப அவங்க அரசியல் ஈடுபட வேணாம்னு தேசிய தலைமை உத்தரவிட்டு.
எங்களுடைய தேசிய தலைமையுடைய அறிக்கை இருக்கின்றது.
ஆனா அவரோட கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவங்களை அரெஸ்ட் பண்ணலன்னு சொல்றீங்க. இது வரைக்கும் தமிழ்நாடு அரசு நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்கல்ல, அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. எல்லா கட்சியில இருந்துமே ஒரு ஒரு ஆள் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. நீங்க சம்பந்தப்பட்ட ஆளை அரெஸ்ட் பண்ண வேணுன்றீங்களே.
இப்ப இதிலிருந்தே தெரிகிறது இது மிகப்பெரிய அரசியல் படுகொலை என்று. அனைத்து கட்சிகளிலிருந்து அரசியலில் இருப்பவர்களை கைது செய்திருக்கின்றார்கள் நீங்களே கூறுகின்றீர்கள்.
நீங்க சொல்றீங்க அரெஸ்ட் பண்ணவே இல்லைன்னு சொல்றீங்க.
அப்படி இருக்கும் பொழுது முக்கியமான குற்றவாளிகள், ஒரு நிமிஷம் சார், முக்கியமான குற்றவாளிகள் என்று சொல்லக்கூடிய இவர்கள் எல்லாம் பழைய புகை வண்டி சென்ற பொழுது கரிகள் கீழே இறந்து கிடக்கின்ற அந்த சிறு சிறு அந்த குற்ற பின்னணியில் உள்ளவர்களை மட்டும் கைது செய்துவிட்டு முக்கியமான குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என்பதுதான் எங்களுடைய கட்சியுடைய நிலைப்பாடு. அதை முக்கியமான குற்றவாளிகளை இன்னும் கைது செய்யப்பட வேண்டியவர்கள் பலர் இருக்கின்றார்கள். அதனால் தான் இந்த வழக்கு CBI.